ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு காணொளி போட்டிருந்தேன் திருப்பரங்குன்ற மலையை பற்றி. அதில் வந்து இந்த சிக்கந்தர் தர்காவை பற்றி பேசியிருந்தேன். அதில் அது கிட்டத்தட்ட மக்கள் அது எப்போ, ஏன்னா தமிழ்நாடு ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு இதே உதாரணம், நேசிக்கிறதுக்கு இதே உதாரணம். ஏன்னா எம்மதமும் சம்மதன்ற மாதிரி அதை கிட்டத்தட்ட முகநூலில் அந்த ஃபேஸ்புக்குன்ற வலை வலைதளத்தில் மட்டும் ஐம்பத்தி ஓராயிரம் பேர் பார்த்துருக்காங்க. ஒரு பன்னெண்டு நிமிஷத்தை ஒதுக்கி பன்னெண்டு நிமிஷம் நேரம் ஒதுக்கி ஐம்பத்தி ஓராயிரம் பேர் பார்த்துருக்காங்க. அதில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் அதை பகிர்ந்துருக்காங்க. முகநூலில் நான் போட்ட பதிவில் மட்டும் பகிர்ந்துருக்காங்க. அதை ஒரு தம்பி கட் பண்ணி யூடியூப்பில் வந்து அரண்செய்யில் தம்பி வலைவலியில் போட்டிருந்தாப்புல, வலைவலியில் அப்படி போட்டிருக்கும்போது கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டாயிரம் பேர் அதை பார்த்துருக்காங்க. கட்டு கட் பண்ணி மறுநாள் போட்டதை கிட்டத்தட்ட ஒரு தங்கச்சி, மதுரையை சேர்ந்த ஒரு தங்கச்சி வந்து இன்ஸ்டாவில் வந்து போடும்போது பார்த்தா தங்கச்சி வந்து மூணு லட்சத்தி எண்பத்தோராயிரம் பேர் அதை பார்த்துருக்காங்க. அப்போ பாருங்கள், ஒரு பதிவு நம்ம எடுத்து போடுற பதிவு கிட்டத்தட்ட நெருக்கி அஞ்சு லட்சம் பேர்த்துக்கு மேலே போய் சேர்ந்துருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் போடுற பதிவு இதே மாதிரி எத்தனை பேர் எண்ணற்ற பதிவு போட்டிருப்பாங்க. இங்கே தமிழ்நாடு வந்து ஒற்றுமையை வளர்க்குற பூமி. ஒற்றுமையை நினச்சா தான் மக்கள் நேசிப்பாங்க. அதனால் என்றைக்குமே நம்ம அல்லாவாக இருந்தாலும் சரி, இயேசுவாக இருந்தாலும் சரி, நம்ம கும்பிட்ற முருகனாக இருந்தாலும் சரி, சிவனாக இருந்தாலும் சரி, அது பிடிச்ச சாமியை கும்பிட்டுக்குருவோம். நம்மெல்லாம் என்றைக்கும் ஒற்றுமையாக இருப்போம். அதுதான் அந்த தமிழ்நாட்டோட பூமி, திராவிட பூமி. பெரியார் மண் மரியார் மண்ணுன்னு சொல்கிறோம்ல, அதுதான் தமிழ்நாட்டோட மண். இங்கே எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தால் தான் மக்களே உங்களை நேசிப்பாங்க.